हेमंत्यूडू <laughs> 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 <تخ Weihnachts> أجوله؟ <اتص Mechan Hogiri> ما yeah. <تص> ஸ்டாங் ஆடு கூட எக்வாக உண்டு ஆட் இக்கூல் பஸ்ல வச்சா இது எத்தனை காட்டி அது கூட எப்பிச்சாலே கோர்த்தா அன்னி சரி சமாங்க வது வதலக்குண்டி பெட்டேது இங்கோட்டி பெட்டக்கு சரி சமா பெருக்கேன் இப்படி ஆட பெட்டே மஞ்சள் எழுதிப்போனா இன்னும் படிக்க தான் அது எதுக்கு தீவிரம் எடுத்து லெஃப்ட்டு நேஃட்டு ஆ பக்க ஆ பக்கம் ரோடு அது கூட அது ரோட்டில் இருந்து கதா பத்து அது முந்திர சரி சமோ அந்த பெறோடி மக்கள் பெருக்க எது பெருக்கோ அந்த பதிக்கா அந்த ரோட்டில் உள்ளே கதா ஆமியே முந்தர் எம் கடோ வாடகை பிடிஷன் பெட்டி இது அடமு அவி அட்மெண்ட்டே அன்னியா பக்கம் பெருக்க கல அது கவட்ட மொத்தம் பெரிக்கலாம் மொத்தம் பெரிக்கா అంటే ఇంగోల బస్ కలలో బతుకు ముత్తమే కొలిజాయి దల అంటేమే యాదం దల అంటే అంటే స్టే డిపెండెన్సీ ఆ కొంతమ బెల్కాయి కొంత బెల్కాయి బావాల నాయ మంటే ఒగులే నాయ వస్తున కూడా అదే బస్ స్టాప్ అన్న ఇక్కడ బస్ స్టాప్ ఆ నాక తెలుసు మీ రండి బస్ స్టాప్ కదా ఎందు కస్టాప్ అవుతుంటే అదే వాళ్ళు కట్టిందలా కొలా అంటేలో కూర్చోయే పెట్టు బతుకుతా అన్నాడు దారులో తీసేయండి